வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வழங்க உரியடி விஜயகுமார் நடித்து வெளியாகிருக்கும் படம் ஃபைட் கிளப். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மீண்டும் ஒரு வட சென்னை படம். நல்லதற்கும் கெட்டதற்கும் சம வாய்ப்புகள் உள்ள வாழ்நிலம். வளரும் தலைமுறை அடிதடி போதை ஆகியவற்றுக்கு ஆட்பட்டு விடாமல் விளையாட்டு வேலைவாய்ப்பு என்று மாற்ற நினைக்கிறார் ஒருவர். அவரின் சிந்தனையில் ஈர்க்கப்படுறாரு நாயகன். இருவரும் விரும்பியபடி நடந்ததா இல்லையா, என்ன நடக்குது என்பதை விலாவரியாக சொல்லியிருக்கு ஃபைட் கிளப். நாயகராக நடித்திருக்கும் உரியடி விஜயகுமாருக்கு அன்பு, ஆக்ரோஷம், தவிப்பு, துடிப்பு என பல்வேறு வகையான உணர்வுகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புள்ள வேடம். ஏற்றுக்கொண்ட பாத்திரத்துக்காக கடுமையாக தயாராகிருக்காரு. கட்டுக்கோப்பான உடல், துடிப்பான உடல் மொழி ஆகியன அவருக்கு பலம். சண்டை காட்சிகளில் பொறி பறக்குது, காதல் காட்சிகளில் கனிந்திருக்காரு. நாயிகையாக நடித்திருக்கும் மோனிஷா மோகன் பாலைவன சோழ எளிய அழகு, சண்டைகளுக்கு நடுவில் அவர் வரும் காட்சிகள் ஆறுதல் தருது. அவினாஷ் ரகுதேவன் மற்றும் சங்கர்தாஸ் ஆகியோர் நட்புக்கும் இரண்டகத்துக்குமான எடுத்துக்காட்டுகள். கதையின் மையமாக இருக்கும் இவ்விருவரும் நன்றாக நடித்து படத்துக்கு பலம் சேர்த்திருக்காங்க. அடுத்த தலைமுறை நல்ல முறையில் வளர வேண்டும் என வழிகாட்டும் கதாபாத்திரம் நடிச்சிருக்கார் கார்த்திகேயன் சந்தானம். குத்துச்சண்டை வீரர் எனும் பாத்திரத்திற்கேற்ப அவருடைய தோற்றமும் நடிப்பும் அமைஞ்சிருக்கு. இது முழுக்க முழுக்க சண்டை படம். இதில் திறமையை காட்ட சண்டை காட்சிகளை விதவிதமான கோணங்களில் படமாக்க வேண்டும் என்கிற முடிவோடு வந்திருக்கார் ஒளிப்பதிவாளர் பிரிட்டோ. அவருடைய எண்ணம் ரசிகர்களுக்கு வியப்பும் விருந்துமாக அமைஞ்சிருக்கு. கோவிந்த் வசந்தாவின் இசையில் பாடல்கள் சுகம், பின்னணி இசையில் ஆழ்ந்த ஈடுபாடு. இளையராஜாவை கவசமாக கொள்ளும் உத்தி இந்த படத்தில் அவருக்கு கை கொடுத்து நற்பெயர் பெற்றுத்தருது. விக்கி, அமரின் அபுபக்கர் ஆகிய இரண்டு சண்டை பயிற்சி இயக்குநர்களும் படத்தின் பெரும்பகுதிகளில் நிறைஞ்சிருக்காங்க. எடுத்துக்கொண்ட கதைக்களம், கதை மாந்தர்கள் ஆகியவற்றை காலங்காலமாக புழங்கி வரும் பொது புத்தியின் அடிப்படையில் அணுகியிருக்கார் இயக்குனர் AbbasARahmad. நவநாகரிக யுகத்தில் அங்கு நடந்திருக்கும் மாற்றங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளலை அப்படிங்கிறது குறை. அதே சமயம் எடுத்துக்கொண்ட விஷயத்தை நேர்த்தியாக கொடுத்திருக்கார் என்பது நிறை. காலந்தோறும் நல்லவைகளும் கெட்டவைகளும் தொடர்ந்து பயணிக்கும். அவற்றுக்கான அல்லது அவர்களுக்கான பெயர்கள் மாறலாம், குணங்கள் மாறாது எனும் உண்மையை நெற்றி பொட்டில் எடுத்தாற்போல் சொல்ல முனைந்து அதில் வெற்றியும் பெற்றிருக்கார். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.